கொண்டைக்கடலையின் ஏழு ஆரோக்கிய நன்மைகள். கொண்டைக்கடலையில் நார்ச்சத்து மற்றும் புரதம் உள்ளது, மேலும் அவற்றின் ஒப்பீட்டளவில் குறைந்த கலோரி அடர்த்தி ஆரோக்கியமான எடையை பராமரிக்க உதவும். கொண்டைக்கடலையில் புரதம் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது உங்களை முழுதாக உணர வைக்கும் மற்றும் உணவின் போது உங்கள் கலோரி உட்கொள்ளலை குறைக்கும். கொண்டைக்கடலையில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் செரிமானத்திற்கு உதவுகிறது, குறிப்பாக ராஃபினோஸ் எனப்படும் கரையக்கூடிய நார்ச்சத்து. கொண்டைக்கடலை உங்கள் மன ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். கொண்டைக்கடலை உங்களுக்கு வலிமையான எலும்புகளைத் தரும். கொண்டைக்கடலை உங்கள் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கலாம்.